வணக்கம். மக்கள் உரிமை வழக்கறிஞர் மும்தாஜ் சூர்யா. மும்தாஜ் சூர்யா என்ற பெயரை கேட்டவுடனேயே உங்களுக்கு தோன்வது என்ன, இவர் எந்த மதத்தை சார்ந்தவர் என்பதுதான். எனக்கு சாதி இல்லை, மதம் இல்லை. எனக்கு மட்டுமல்ல, எங்களுக்கு, எங்கள் குடும்பத்தில் ஸ்னேகா என்னுடைய மூத்த சகோதரி, அவர்தான் இந்தியாவிலேயே சாதியற்ற மதமற்றவர் என்று சான்றிதழ் பெற்ற முதல் பெண்மணி. அவருடைய தங்கை நான் மும்தாஜ் சூர்யா, என்னுடைய மற்றொரு தங்கை ஜெனிஃபர். எங்களுக்கு சாதி இல்லை, மதம் இல்லை. எங்களை பொறுத்தவரை சட்டம் நீதி யாவும் மக்களுக்கே. சமூக சேவைக்கான அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தினுடைய திரு கலைமகன் அவரை வந்து நீண்ட வருடங்களாக எனக்கு தெரியும். அவர் மக்களுக்காக பல சமூக பணிகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பெண்கள், குழந்தைகள் அவர்களுக்கான பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு முகாம்களை வந்து நடத்திட்டு இருக்காரு. அம்பேத்கர் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று சொல்கிறார். பசியோடு இருப்பவர்களுக்கு வந்து கல்வி போய் சேராது. அதனால முதல்ல மனிதனுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் வந்து உணவு, உடை, இருப்பிடம். மக்களை அடிப்படையாக மக்கள்கிட்ட இருந்து துவக்க வேண்டும் என்பதை வந்து நல்லா புரிந்து கொண்டு இந்த இயக்கம் வந்து அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் perumbakkam பகுதியிலையும் sholinganallur பகுதியிலையும் தொடர்ந்து மக்களுக்கான சேவைகள், அதாவது ஒரு மனிதன் பசியோடு இருக்கும்பொழுது அவன் கல்வி கற்றுக்கொள்ள முடியாது. கல்வி கற்பி என்று சொல்வதற்கு முன்னால் உணவளி என்பதையும் சேர்த்துக்கணும். தொடர்ந்து அவர் வந்து கொரோனா காலகட்டத்திலிருந்து 2020 மக்களுக்கு, பசியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவளிப்பதோடு அவர்களுக்கு கல்வியும் சேர்த்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. துறையிலையுமே வந்து அவர் வந்து பல சேவைகளை கொரோனா காலகட்டத்திலிருந்து மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிறார். மாலை நேர பாடசாலைகள், மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகள், இப்படி தன்னுடைய சேவையை வந்து பல்வேறு தளங்களில் விரிவுபடுத்திக் கொண்டே இருக்கிறார். நான் வந்து இந்த அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தினுடைய சட்ட ஆலோசகராகவும் இருக்கிறேன். அதனால சட்ட ஆலோசனைகள் பல வந்து பெண்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் வழங்கி கொண்டிருக்கிறோம் இந்த Anaithu Makkal Sakthi iyakkam சார்பாக. இன்றைக்கு சட்டம், அம்பேத்கர் எழுதிய அந்த அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. அரசியலமைப்பு சட்டத்துல வந்து பெண்கள், ஆண்கள், அனைத்து சாதியினர், ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், எல்லா தரப்பு மக்களையும் இந்த சட்டம் ஒன்றாகத்தான் நினைக்கிறது. அப்போ பெண்களுக்கு என்று குறிப்பாக பல சட்டங்கள் இருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வேலைக்கு போற பெண்ணாக இருந்தாலும், தனக்கு நடக்கக்கூடிய இந்த சமூக அநீதிகளுக்கு எதிராக பெண்களுக்கு பல சட்ட பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு வந்து சொத்து உரிமைக்கான சட்டம் வந்து மிக தாமதமாகத்தான் india நாட்டில் வந்து வந்தது. தமிழ்நாட்டிலேயே முதல் முதலாக சொத்து பெண்களுக்கும் சொத்து இருக்கிறது அப்படின்னு சொன்னது வந்து tamilnadu தான் அதற்கு முன்னாடியாக இருக்கிறது. அதே போல பெண்களுக்கு பாதுகாக்கக்கூடிய பல சட்டங்களை வந்து இந்த இந்திய அரசும் தமிழக அரசும் நமக்கு வழங்கி இருக்கிறது. அதுல பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, குடும்ப வன்முறை தடை சட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிரான தடை சட்டம், வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பணிகளில் பெண்களுக்கான பாதுகாப்புக்கான சட்டங்கள், குழந்தைகளுக்கான பாலியல் சீண்டலுக்கு எதிரான சட்டங்கள், ஈவ்டீசிங் என்று சொல்லக்கூடிய சீண்டலுக்கான எதிரான சட்டம், பெண்களுக்கு வந்து ஜீவனாம்சம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை பொருள் உதவி, அதற்கான குறிப்பாக அந்த வழக்குகளை வந்து நான் வந்து நிறைய பெண்களுக்கு இலவசமாக வந்து நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். சமூக சேவை என்பதே வந்து எதிர்பார்ப்பில்லாம மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்போ பெண்களுக்கு வந்து உண்மையாவே வாழ்க்கை பொருள் உதவி தேவைப்படுறவங்க, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், தங்களுடைய கணவன் தன்னை வந்து வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டா வாழ்க்கை பொருளுக்காக தன்னுடைய உணவு, உடை, இருப்பிடம் போன்ற அத்தியாவசிய தேவைகளுக்காக ஏற்படுத்தப்பட்டது தான் சிஆர்பிசியில் சொல்லக்கூடிய 125, செக்ஷன் 125. அது வந்து எந்த சாதி, மதம், எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் வேண்டுமானாலும் அந்த பிரிவின் கீழ் வழக்கு தொடர்ந்து தன்னுடைய கணவனுக்கு எதிராக வாழ்க்கை பொருள் உதவி வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல குடும்ப வன்முறை தடை சட்டத்துல வந்து ஒரு பெண்ணை வந்து வீட்டை விட்டு நீங்க அனுப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த பெண்ணை வந்து அந்த வீட்டிலேயே குடியிருப்பதற்கான உரிமை, அது வாடகை வீடாக இருக்கலாம், அந்த வீட்டினுடைய சொந்தக்காரங்க வேற யாராவது இருக்கலாம், அந்த வீடு கணவன் பேரில் இருக்கலாம், இல்லை மாமனார் பேரில் இருக்கலாம். ஒரு பெண் குடும்பம் நடத்தக்கூடிய வீட்டிலிருந்து அவளை வெளியேற்றுவதற்கு அந்த வீட்டில் யாருக்குமே அனுமதி இல்லை. இப்போ என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வழக்குக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, பொதுவாக நாங்கள் செய்யக்கூடியது குடும்ப வன்முறை தடை சட்டத்துல வந்து சொல்லக்கூடிய ரைட் ஆஃப் ரெசிடென்ஸ், அந்த இடத்தில் குடியிருப்பதற்கான உரிமை என்பது ஒரு பெண்ணுக்கு இருக்கிறது. அதே போல பெண்களுக்கு பல பாதுகாப்பை அளிக்கக்கூடிய சட்டங்கள் வந்து நடைமுறையில வந்து மிக எளிமையாக இருக்கிறது. அப்போ இதை வந்து நீதிமன்றங்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் வந்து எட்டாகனியாக நிறைய பேருக்கு வந்து ஒரு வழக்கை எப்படி வந்து நடத்துவது, எந்த வழக்கறிஞரை அணுகுவது, நீதிமன்றத்துக்கு போனால் நிறைய நாட்கள் எடுக்கும், இல்லை கால அவகாசம் எடுக்கும், நமக்கு சட்டத்தின் மூலமாக எந்த பாதுகாப்பும் கிடைக்காது, நியாயமும் கிடைக்காது என்ற பொதுவான கருத்து இருக்கிறது. ஆனால் சட்ட போராட்டம் நடத்தி பல பெண்களுடைய வாழ்க்கையில வந்து இந்த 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 சட்டத்தின் மூலமாக ஒரு ஒளியை ஏற்ற முடியும். இன்றைக்கு பெண்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை பற்றியெல்லாம் வந்து நிறைய சிக்கல்களை பார்த்தோம். அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய நீதிமன்றங்களை வந்து எப்படி அணுகுவது, இந்த சட்ட உதவியை எப்படி நாடுவது, சட்டத்தின் மூலமாக பெண்களுக்கு இருக்கக்கூடிய பெண்களும் குழந்தைகளும் இந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்டக்கூடிய மக்களுக்கும் இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. All are equal before the law அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லுது. அப்போ எல்லாருக்கும் நீங்க அது எம்எல்ஏவா இருக்கலாம், எம்பியா இருக்கலாம், உயர் பதவிகள்ல இருக்கவங்களா இருக்கலாம், இல்ல சாதாரண உழைக்கும் மக்களாக இருக்கலாம். அப்போ எல்லாருக்குமே ஒரே மாதிரியான சட்டங்கள் தான் இன்றைக்கு நடைமுறையில இருக்கு. அப்போ சட்டத்தின் மூலமாக தீர்வு என்பதை வந்து எப்படி அணுகிறது அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து பயமாக இருக்கிறது, இல்லை ஒரு தயக்கமாக இருக்கிறது. எப்படி அதை யார்கிட்ட போய் கேட்கலாம், எங்க கேட்கலாம், யார் நமக்காக உதவி செய்வார்கள் அப்படின்றதுல வந்து பல தயக்கங்களும், நீதிமன்றத்தை நாடுவதிலும் அவர்களுக்கான சிக்கல்களை வந்து தீர்த்து கொள்வதிலும் வந்து பல சிக்கல்கள் இருக்கிறதுனால இந்த Anaithu Makkal Sakthi iyakkam போன்ற அமைப்புகள் வந்து சட்ட விழிப்புணர்வு முகாம்கள், போதைக்கு எதிரான விழிப்புணர்வு முகாம்கள், பல இளைஞர்களோட பேசுறது, பெண்களோட பேசுறது என்றது வந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக நீ என்னுடைய எண்ணை பெற்று கூட நீங்க என்னை வந்து இந்த சட்ட உதவிக்கு என்னை அணுகலாம். நான் உங்களுக்கு எந்நேரமும் இலவச சட்ட ஆலோசனை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன். இப்போ வந்து பொதுநல வழக்குகள் மூலமாக பல சிக்கல்களுக்கு வந்து தீர்வுகள் காணப்பட்டிருக்கிறது. அது வந்து ஒரு ஏரி குளங்களை ஆக்கிரமிக்கிறதாகட்டும், இல்லை வந்து அந்த இடத்துல கூடிய மரங்களை வெட்டுவதற்காகட்டும், இல்லை ஒரு தொழிற்சாலையின் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு அபாயமாக இருக்கட்டும், ஒரு மக்கள் பயன்படுத்தக்கூடிய நிலத்தை ஆக்கிரமிப்பவர்களாக இருக்கட்டும், இதற்கு எதிராக எல்லாம் வந்து ஒரு போக்குவரத்து விதிமீறல்களை மீறி செய்யக்கூடிய ஒரு பேனர் வைக்கிறது, அந்த மாதிரியான பல சிக்கல்களுக்கு வந்து பொதுநல வழக்குகளை தாக்கல் செய்வதன் மூலமாக தீர்வு கண்டிருக்கிறார்கள். அதையுமே வந்து நீங்க இந்த சட்ட விழிப்புணர்வு மூலமாக பொதுநல வழக்குகளை தாக்கல் செய்வது எப்படி, பொதுநல வழக்குகளுக்கு என்ன செய்யலாம் என்பதையும் வந்து நீங்க தெரிந்து கொள்ளலாம். இந்த இயக்கம் அதற்கான பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை வந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெருமளவில் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து போதைக்கு பல மக்கள் வந்து அடிமையாக இருக்கிறார்கள். சமீபமாக வந்து Anaithu Makkal Sakthi iyakkam சார்பாக போதைப் பொருட்களுக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை வந்து பெருமளவில் நடத்தினாங்க. ஒரு மனிதன் எப்பொழுது சிந்திப்பான் என்று சொன்னால், போதையற்று இருக்கும்பொழுது தான் அரசியலை பற்றியும் சமூகத்தை பற்றியும் மக்கள் நல்வாழ்வு பற்றியும் சிந்திக்க முடியும். இந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு முதல்ல மக்கள் வந்து இது மிக தெளிவாக இருக்கணும் அப்படின்றதுனால அந்த விழிப்புணர்வையும் இந்த இயக்கம் வந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. இந்த இயக்கத்தினுடைய ஒரு பகுதியாக நான் வந்து என்னுடைய சேவையை வந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறேன். குறிப்பாக நீங்கள் சொல்லணும்னு சொல்லி சொன்னால், இன்னைக்கு அவர்கள் பணிபுரியக்கூடிய இடங்களிலே இல்லை குடும்பங்களிலே வந்து குடும்ப வன்முறை, பாலியல் சிக்கல்கள், பாலியல் தொல்லைகள், குழந்தைகளுக்கும் அதே மாதிரி பல பாலியல் சிக்கல்கள் இருக்கிறது. அப்போது அதைக்கெல்லாம் வந்து இந்த சட்டத்தின் மூலமாக ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு நானும் இந்த இயக்கத்தோடு சேர்ந்து என்னுடைய பணிகளை வந்து விரிவாக்கம் செய்து கொண்டிருக்கிறேன். பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் நாங்கள் வந்து தொடர்ந்து செய்கிறோம். சட்ட போராட்டமும் நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். சட்ட உதவிக்கு வேண்டுமானாலும் நீங்கள் என்னை அணுகலாம். நான் வந்து இலவச சட்ட உதவியை உங்களுக்கு இந்த இயக்கத்தின் வழியாக செய்வதற்கு என் நேரமும் தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.